Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஐயர் வீட்டு கத்திரிக்காய் வத்த குழம்பு. நான் நிறைய வத்த குழம்பு ரெசிபி செஞ்சுருக்கேங்க. அது என் சேனலில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துகிட்டு இது பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது பொன்னிறமாக வறுத்த பிறகு பிளேட்டில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்குங்க. இது தாங்க ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். வத்த குழம்பு வெரைட்டிஸுக்கு எல்லாமே இந்த ப பருப்பும் வெந்தயம் தான் போட்டு அரைச்சி அதில் சேர்த்துவாங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு கத்திரிக்காவை நாலாக கீறி வச்சுருக்கேங்க. அதை வந்து இந்த எண்ணெயிலே வேகணும். அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும் தான். இப்போ எண்ணெயிலே நம்ம இதை வதக்கியாச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினா போதும், இல்லாட்டி அரை பதத்துக்கு வதங்கினா கூட போதும். இப்போ வேறு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்தலாம். பிறகு கருவேப்பிலை, வெங்காயம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ரெண்டுமே இப்போ சேர்த்திருக்கேங்க. வெறும் சின்ன வெங்காயம் சேர்த்துனா கூட அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டுமே சேர்த்திருக்கேன். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கலாம். வதங்கின பிறகு சிறிதளவு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்திடலாங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சாம்பார் தூள் இல்லாட்டி குழம்பு தூள் இருந்தால் இதை இப்போ சேர்த்திக்கிங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூளை ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் இத்தனையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே கலந்து விடுங்க. அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கலரும் கிடைக்கும். இப்போ கரைச்சி வச்ச புளி, அது ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி நம்ம சேர்த்தணும். புளி தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணுங்க. இப்போ நான் அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி. இப்போ இந்த புளி பச்சை வாசனை போகணும், கொஞ்சம் கெட்டியாகவும் ஆகணும். அதனால் தண்ணி நம்ம ஊற்றி ஆகணுங்க. நம்ம பருப்பு பொடி இதில் சேர்த்த போகிறோம், ரொம்ப கெட்டியாகிடும். அதனால் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போன பிறகு இந்த பருப்பு பொடி, வெந்தயம் பருப்பு பொடியை இதில் சேர்த்தலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் கண்டிப்பாக நிறைய சேர்த்தணுங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா கொதி வந்த பிறகு நல்லா ச குழம்பு கெட்டியாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு, அதாவது எண்ணெயிலேயே வெந்த இந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்தலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடுறாங்க.
கொஞ்ச நேரம் மசாலேயே இருக்கட்டும். இந்த புளி குழம்புலையே ஒரு பத்து நிமிஷமாவது இருக்கணும், சிம்லேயே இருக்கணும். பிறகு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அருமையான கத்திரிக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஐயர் வீட்டு கத்திரிக்காய் குழம்புனாவே, அதாவது வத்த குழம்புனாவே மணமும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.